அனைவருக்கும் வணக்கம். Welcome to English Pechu channel. இது உங்களுக்கான ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிராமர் மற்றும் இங்கிலீஷ்க்கான ஒரு டெஸ்டினேஷன். நம்ம போன காணொலியில் வவல்ஸ்னா என்ன, பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்னா என்ன அப்படின்றத பார்த்துருந்தோம். இந்த ஒரு லாங் வீடியோவில் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் அடிப்படையில் மிக முக்கியமான விஷயமான நவுன், அதாவது பெயர் சொல். தமிழில் நவுனுக்கு என்ன சொல்லுவாங்க? பெயர் சொல் சொல்லுவாங்க. அந்த நவுன் அப்படின்றது என்ன, எது எதுக்கெல்லாம் நவுன் சொல்லுவாங்க அப்படின்ற அந்த ஒரு மிக முக்கியமான ஒரு காணொலி தான் இந்த ஒரு லாங் வீடியோ. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட தொடர்ச்சி வந்து இன்னொரு லாங் வீடியோவை நான் வந்து போட இருக்கேன். இப்போது ஒரு 2 or 3 டேஸாக சரியாக என்னால் வந்து வீடியோஸ் போட முடியல because of my situation. So இப்போது தொடர்ந்து உங்களுக்காக என்னுடைய வீடியோஸ் வரும். மேலும் நீங்கள் வீடியோஸை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் ஆர் சஜஷன்ஸ் இல்லை உங்களுக்கு இந்த மாதிரியான கண்டென்ட் வேணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம், நான் தெரிவிச்சுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டாபிக் நவுன். நவுன் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். நவுன் அப்படின்றது தமிழில் வந்து பெயர் சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. பெயர் சொல் அப்படின்றது தான் நவுன். இந்த நவுன் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து 4 விதமான கிளாசிஃபிகேஷன்ஸ் இருக்குது. அதாவது 4 வகையாக வந்து நவுனை வந்து நம்ம வந்து வகைப்படுத்தலாம். அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நவுன் வந்து பெயர், அதாவது நேம்ஸை பேஸ் பண்ணி சொல்லலாம். யார் யாருடைய பெயர்லாம் சொல்லலாம் பார்த்தீங்கன்னா ஆல் மென், அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆண்கள், ஆல் விமென்ஸ் எல்லா பெண்கள், அதுக்கப்புறம் கடவுள், கடவுளர்னு சொல்கிறாங்க இல்லையா, வானம் பூமி இதுக்கு இடையில இருக்கக்கூடிய கடவுள், அதுக்கப்புறம் வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருமே எல்லா விதமான பெயர்களுமே வந்து நவுன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். Noun with names. அடுத்து பிளேஸ், அதாவது இடம். இடம் அப்படின்றது அது எந்த இடம் வேணாலும் இருக்கலாம். ஒரு கண்டமாக இருக்கலாம், ஒரு கான்டினென்ட்டாக இருக்கலாம், ஒரு நாடு கண்ட்ரியாக இருக்கலாம், இல்லை ஸ்டேட்ஸ் ஒரு மாநிலமாக இருக்கலாம், இல்லை சிட்டிஸ் ஒரு நகரமாக இருக்கலாம், இல்லை வில்லேஜ், வில்லேஜ்ன்றது கிராமமாக இருக்கலாம், இல்லைனா ஏதாவது ஒரு சின்ன ஒரு பிளேஸ், அதாவது ஒரு மார்க்கெட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு பஸ் ஸ்டாப்பாக இருக்கலாம், இல்லை ஒரு பஸ் ஸ்டாண்டாக இருக்கலாம். எந்த இடமாக இருந்தாலும் அதுவும் நவுனை தான் குறிக்கும். மூன்றாவது ஆல் அனிமல்ஸ், அதாவது பேர்ட்ஸ். பேர்ட்ஸ் அப்படின்றது பறவைகள். அடுத்து இன்செக்ட்ஸ், இன்செக்ட்ஸ்ன்றது பூச்சிகள். அடுத்து அக்வா ஸ்பீஷிஸ் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல்ல வாழக்கூடிய உயிரினங்கள், கடற்சார் உயிரினங்கள். இந்த மாதிரியான விஷயங்களும் நவுனைத்தான் குறிக்கும். ஆனால் இதுக்கு வந்து அனிமல்ஸு, பேர்ட்ஸு, ஸ்பீஷிஸ் இதெல்லாமே வந்து இது ஒரு கேட்டகரி ஆஃப் நவுன். அடுத்து ஆல் திங்ஸ், அதாவது எல்லா விதமான சகல பொருட்களும் அப்படின்றது தான் ஆல் திங்ஸ் அப்படின்றது. அதாவது name of all things on sky to the earth, அதாவது வானத்துக்கும் பூமிக்கும் இடையில இருக்கக்கூடிய எல்லா விதமான பொருட்களும் நவுன் தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா that we can see, நம்ம வந்து அதை வந்து பார்க்க முடியும். அந்த நவுனை நம்ம வந்து கண்களால் பார்க்க முடியும், காதுகளால் கேட்க முடியும், நுகர முடியும், உணர்ச்சிகளை தொடருது மூலியமா டச் பண்ண முடியும், நம்ம வந்து அதை உணர முடியும், அதுக்கப்புறம் அதை பற்றி நாம் யோசிக்க முடியும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து ஆல் திங்ஸ் கீழே வந்து வந்துடும். ஓகேவா? இன்னைக்கு நவுனுடைய பார்ட் 1 வீடியோ தான் நான் போட்டிருக்கேன். இது இன்னொரு வாட்டி ஒரு ரீகேப் பார்த்துடலாம் ஒரு எக்ஸாம்பிளோட. உதாரணத்துக்கு ஆல் மென் அப்படின்றது, உதாரணத்துக்கு சொல்ல போனால் ராஜ் அப்படின்றது ஒரு ஆணுடைய பேரா, அது வந்து ஒரு நவுன். அது சப்ஜெக்ட். சப்ஜெக்ட்ன்றது யாரை பற்றி பேசுகிறோமோ அதுதான் சப்ஜெக்ட், ஆனால் அது ஒரு நவுன்.
அடுத்து விமென்ஸ், அதாவது பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடிப்படையாக எடுத்தாலும் அதுவும் நவுன் தான். காட், அது எந்த காடாக வேணாலும் இருக்கலாம். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் சிவன், அல்லாஹ், ஜீசஸ் எதுவாக இருந்தாலும் அது வந்து அந்த ஒரு நவுனை குறிக்கும். அடுத்து பிளேஸ், கண்ட்ரி, இந்தியா ஒரு கண்ட்ரி, அது ஒரு நவுன். ஆப்பிரிக்கா ஒரு நவுன். அதுக்கப்புறம் ரஷ்யா ஒரு நவுன். அடுத்து கான்டினென்ட். கான்டினென்ட் அப்படின்றது என்ன? கண்டங்கள். கண்டங்களுடைய எக்ஸாம்பிள் என்ன பார்க்கலாம்? ஆஸ்திரேலியா, ஐரோப்பா, அமெரிக்கா, இதெல்லாமே வந்து வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, இதெல்லாமே என்னது? கண்டங்கள். அடுத்து ஸ்டேட்ஸ். ஸ்டேட்ஸுக்கு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், இந்த மாதிரி வந்து பல மாநிலங்கள் இருக்குது உதாரணங்களாக நவுன்ஸுக்கு சொல்கிறதுக்கு. அடுத்து சிட்டிஸ். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சென்னை இருக்குது, மதுரை இருக்குது, இந்த மாதிரியான பல சிட்டிஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து நகரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் வில்லேஜஸ், அதாவது வில்லேஜஸ்ன்றது கிராமங்கள். கிராமங்கள்ன்றது நகரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, நகரத்தை விட்டு தள்ளி இருக்கக்கூடிய கிராமங்கள். அது எந்த கிராமமாக வேணாலும் இருக்கலாம். அதாவது எக்ஸ்டென்ஷன் நமக்கே தெரியும் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு விருதுநகர் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வதுவார்பட்டி, அதுக்கப்புறம் வந்து தமிழ்பாடி, இந்த மாதிரி பல கிராமங்கள் வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து கிராமங்களுடைய உதாரணம். அடுத்து any small places like market. அது எந்த மார்க்கெட்டாக வேணாலும் இருக்கலாம். மீன் மார்க்கெட்டாக, ஃபிஷ் மார்க்கெட்டாக இருக்கலாம், இல்லைனா வந்து உங்களுக்கு சாதாரணமான ஒரு காய்கறி மார்க்கெட்டாக இருக்கலாம். ஸோ இது எதுவாக இருந்தாலும் அதுவும் ஒரு நவுன் தான். அதாவது பஸ் ஸ்டாண்டு, ஒரு பஸ் ஸ்டாப்பு, பஸ் ஸ்டாண்டு, எது பஸ் ஸ்டாண்டாக இருந்தால் கூட அதுவும் என்னது? நவுனு தான். உதாரணத்துக்கு மதுரை பஸ் ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் மதுரையில் பெரியார் பஸ் ஸ்டாண்டு, சென்னையில் வந்து எம்ஜிஆர் பஸ் ஸ்டாண்டு, சென்னையில் வந்து கலைஞர் பஸ் ஸ்டாண்டு, எந்த பஸ் ஸ்டாண்டாக இருந்தாலும் அதுவும் வந்து நவுன் தான் வரும். பிளேஸ், நவுன் வித் பிளேஸ் கீழே வரும். அடுத்து அனிமல்ஸு நம்ம தெரியும், லயனு, டைகரு, எலிஃபண்ட்டு எல்லாமே நவுன் தான். அடுத்து பேர்ட்ஸ். பேர்ட்ஸுக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம் நம்ம? பேர்ட்ஸுக்கு அவுல், அவுல்னா என்னது? ஆந்தை. அதுக்கப்புறம் மற்ற பறவைகள், இந்த மாதிரியான எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே வந்து நம்ம சொல்லலாம். அடுத்து இன்செக்ட்ஸ், பூச்சிகள். ஸ்பைடர், ஸ்பைடர்ன்றது என்னது? சிலந்தி. சிலந்தி ஒரு இன்செக்டா? அப்போது அது வந்து ஒரு இன்செக்ட் அது. அடுத்து அக்வா ஸ்பீஷிஸ், மீன், ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறம் வந்து இந்த மற்ற பாடிஸ், ஃபிஷ்ஷு, இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அக்வா பாடிக்ஸில் இருக்கக்கூடிய டேர்ட்டில், அதாவது ஆமைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த கடல் சார்ந்த உயிரினங்கள், அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதுவுமே வந்து அந்த noun with animals and other species கேட்டகரியில் வரும். அடுத்து ஆல் திங்ஸ்ன்றது வானத்துக்கும் பூமிக்கும் இருக்கக்கூடிய இடையில இருக்கக்கூடிய எல்லா சகல விதமான பொருட்களும். அது ஒரு கேக்காக இருக்கலாம், இல்லை ஒரு பொருளாக இருக்கலாம், ஒரு தங்கமாக இருக்கலாம், ஒரு வெள்ளியாக இருக்கலாம், இல்லை வந்து நம்ம கேட்கக்கூடிய ஒரு இசையாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். நவுனை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஆழமாக போகும். அதை வந்து நம்ம இன்னொரு அடுத்த செகண்ட் காணொலியில் ரொம்ப டீட்டெயிலாக பார்ப்போம். நவுனை பொறுத்த வரைக்கும் நவுனு வந்து abstract noun, proper noun, countable noun, அதுக்கப்புறம் நிறைய வகையான முக்கியமான நவுன்ஸ் இருக்குது. அந்த நவுன்ஸை வந்து நெக்ஸ்ட் காணொலியில் கண்டிப்பாக நான் உங்களுக்காக தெளிவாக போடுறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வந்து நவுனை பற்றின பேசிக் இன்ட்ரோடக்ஷன் வீடியோ, அதாவது பெயர் சொல் சொல்லக்கூடிய நவுனுடைய இன்ட்ரோடக்ஷன் வீடியோ தான். அடுத்த காணொலியில் தான் எந்தெந்த நவுனு எதை குறிக்கும் அப்படின்ற மிக முக்கியமான டாப்பிக்கை வந்து நான் போட போகிறேன். அதனால இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் எந்த விதமான ஒரு English topic, spoken English, grammar எது போட்டாலும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். அப்போ அதை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணி இங்கிலீஷுடைய ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸுக்கு, கிராமர் இதெல்லாம் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வந்து டெவலப் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நான் நம்பிக்கையாக சொல்கிறேன். இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி இங்கிலீஷ் பேசணும்னு ஆசைப்படுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.